நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வந்து ஒரு விஷயத்தை அடிக்கடி கேட்டுகிட்டே இருந்தேன். ஈரான் வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நிகழ்த்த போகிறாங்கப்பா, ஈரான் வந்து இன்னும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நிகழ்த்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு பரபரப்பு செய்திகள். அப்பயே வந்துட்டு நான் சொன்னேன், ஈரான் கண்டிப்பாக இஸ்ரேல் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நிகழ்த்த மாட்டாங்க. எந்த விஷயத்துக்கு அப்படின்னா, ஹமாஸினுடைய சீஃப் இஸ்மாயில் ஹனியை வந்துட்டு இஸ்ரேல் ஈரான்லேயே வச்சு வந்துட்டு முடிச்சு விட்டாங்க. ஸோ அதற்கு வந்து ஈரான் இன்னமும் வந்துட்டு பதிலடி கொடுக்கல. ஆனால் ஈரான் வந்து அடிக்கடி பேசி வந்துட்டு இருக்காங்க, நாங்கள் வந்து கண்டிப்பாக பதிலடி கொடுப்போம், நாங்கள் தக்க நேரத்தில் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கூட ஈரானினுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸினுடைய டெப்புட்டி ஜெனரல் அலி அப்துல்லா வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நாங்கள் எங்கள் சுப்ரீம் லீடர் அயத்துல்லா கமேனி அவருடைய அந்த உத்தரவுக்காக வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், சரியான நேரத்தில் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ ஈரான் ஏன் பதிலடி கொடுக்க மாட்டாங்க, இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஈரான் ஏன் நிகழ்த்த மாட்டாங்க அப்படின்னு வந்துட்டு நான் சொல்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரானினுடைய அந்த எண்ணெய் கிணறுகள், ஆயில் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் மீது இஸ்ரேல் வந்து பயங்கரமான தாக்குதல் நிகழ்த்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஈரான் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய பதில் தாக்குதலை இஸ்ரேல் வந்துட்டு நிகழ்த்துவாங்க. ஈரானினுடைய பொருளாதாரம் ஆல்ரெடி வந்துட்டு சரியான சூழ்நிலையில் வந்துட்டு இல்லை. ஸோ இதில் அவங்களுடைய ஆயில் எக்ஸ்போர்ட்டும் வந்துட்டு தடைப்பட்டுச்சு அப்படின்னா, ஆயில் எக்ஸ்போர்ட் யாருக்கு மெயினாக அவங்க பண்ணுறாங்க, சைனாவுக்கு வந்துட்டு அவங்க பண்ணுறாங்க. ஸோ அதனால் அது தடைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு இன்னமும் ஒரு பெரிய சிக்கல் வந்துட்டு ஆயிரும். இடையில சீனாவும் கண்டிப்பாக வந்துட்டு சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி எண்ணெய் வர்த்தகம் பாதிக்காத மாதிரி வந்துட்டு உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சீனா வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் ஈரான் வந்து ஒரு பதிலடி கொடுக்குற அந்த ஒரு சூழ்நிலையில் இல்லை அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்து நண்பர்களே. இப்போ கூட ஒரு சிலர் வந்துட்டு சொல்லலாம், இல்லை ஈரான் வந்து கண்டிப்பாக வரும் நாட்களில் தாக்குதல் நிகழ்த்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது உங்களுடைய கருத்து. சரி, அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். நார்த் கொரியாவினுடைய பிரசிடென்ட் கிம் ஜாங் உன், என்னங்க யாருங்க அவர்? இப்படிப்பட்ட ஒரு நபர்கிட்ட அந்த நாட்டினுடைய மக்கள் வந்து சிக்கி தவிக்கிறாங்க. அவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட முப்பது அதிகாரிகளை, அரசாங்க அதிகாரிகளை போன ஆகஸ்ட் மாதத்தோட இறுதியில் வந்துட்டு ஒரே நேரத்தில் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறாரு. அவங்க வந்து மரண தண்டனை விதித்து வந்துட்டு கொண்டிருக்கிறாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸிக்யூஷன், பொதுமக்கள் மத்தியில் வெளிப்படையாக வந்துட்டு இந்த எக்ஸிக்யூஷன் வந்துட்டு நடந்திருக்குங்க. எதற்கு இந்த முப்பது பேர்த்த வந்துட்டு அவர் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, ஜூலை மாதம் வடகொரியாவில் ஒரு சில பகுதிகளில் பயங்கரமான மழை பொழிஞ்சு பிறகு வெள்ளப்பெருக்கு வந்துட்டு ஏற்பட்டது. அதில் கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் உயிரிழந்ததாக சவுத் கொரியன் மீடியாஸ் வந்துட்டு ரிப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஃப்ளட் சுச்சுவேஷனை வந்துட்டு இவங்க சரியாக ஹேண்டில் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த முப்பது பேர்த்து மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டுகள் அது இதுன்னு நிறையா குற்றச்சாட்டுகள் சுமத்தி அடுத்த மாதமே ஆகஸ்ட் மாதம் இறுதியிலே வந்துட்டு இவங்கள கிம் வந்துட்டு எக்ஸிக்யூட் பண்ணிட்டாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தப்பு ஒரு பகுதி இருக்கலாம், அரசாங்கத்தினுடைய தப்பு ஒரு பகுதி இருக்கலாம். ஆனால் ஒரு சில இயற்கை சீற்றத்தை யாராலையும் தடுக்க முடியாது. அதற்காக வந்து மரண தண்டனை விதிக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப கொடூரத்தின் உச்சம் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். சவுத் கொரியன் மீடியா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நார்த் கொரியாவில் இந்த பப்ளிக் எக்ஸிக்யூஷன் அப்படின்றது காமனான ஒரு விஷயம் தான். ஆனால் கோவிடுக்கு முன்னாடி வந்துட்டு அது ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கே கோவிடுக்கு முன்னாடி வந்துட்டு பத்து பேர் தான் வந்து கொல்லப்பட்டார்கள் அரசாங்கத்தினால.
ஆனால் இப்போ வந்து அது வந்து ஒரு வருஷத்துக்கு நூறாக வந்துட்டு உயர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சவுத் கொரியா வந்து சொல்கிறாங்க. மீன்வைல் கிம் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வடகொரியாவில் வெள்ளப்பெருக்குனால வந்துட்டு பெரிய உயிரிழப்புலாம் வந்துட்டு ஏற்படலை. தென்கொரியா வந்து தென்கொரிய மீடியா வந்து இதை பற்றி தவறான செய்திகளை வந்துட்டு பரப்பி வடகொரியா மீது வந்துட்டு களங்கம் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிம் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. வடகொரியா சம்பந்தமான செய்திகள் எதுவும் வந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள், அங்கே ஊடகமே வந்துட்டு கிடையாது, அங்கேருந்து வெளியே வர்றது கிடையாது. தென்கொரியாவிலேருந்து வரக்கூடிய அந்த செய்திகள் தான் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு முக்கியமான சோர்ஸ். இப்போ கூட வந்து கிம் வந்து ஒரு முப்பது பேர்த்த எக்ஸிக்யூட் பண்ணார் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா South Korean media Chosun T V அப்படின்றவங்க சொல்லி தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு தெரியுது. ஸோ அந்தளவுக்கு ஒரு மோசமான சர்வாதிகார நாடாக வடகொரியா வந்துட்டு இருக்குது. நீங்கள் பாருங்கள், நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்துட்டு இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு நாடா அப்படின்னு வந்துட்டு நம்மளால் நம்பவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நாடு. நீங்கள் வேணால் போய் அங்கே வேணால் இருந்துட்டு வாங்க, இல்லை டூரிஸ்ட்டாக வந்துட்டு போய் பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள். சரி, இப்போ ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். ரஷ்யாவினுடைய நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலினுடைய டெப்புட்டி சேர்மன் டிமிட்ரி மெத்வதேவ் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, போலண்டையும் வந்துட்டு ரஷ்யா இன்வைட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்துட்டு ஏற்படலாம் அப்படின்னு வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. எதற்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உக்ரைனுக்கு பெரிய அளவுக்கு வெப்பன்ஸ் வந்து போலண்ட் வழியாக தான் வந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால அதை தடுத்து நிறுத்துவதற்காக ரஷ்யா வந்து போலண்ட் மீதும் வந்துட்டு தாக்குதல் நிகழ்த்தலாம் எதிர்காலத்தில் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்கிறார் நண்பர்களே. இதை வந்து அவர் ஏன் இந்த நேரத்தில் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ உக்ரைனும் அமெரிக்காவும் ஒரு முக்கியமான ஒப்பந்தம் போடுற அந்த ஒரு சூழ்நிலையில வந்துட்டு இருக்கிறாங்க. Joint air to surface stand off missile அப்படின்ற ஒரு லாங் ரேஞ்ச் வெப்பன், அப்புறம் லாங் ரேஞ்ச் க்ரூஸ் மிசைல்ஸை அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு வழங்குவதாக வந்துட்டு தெரிய வருது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் இதை வந்து ரஷ்யா தடுத்தாகணும் அப்படின்னா அதை வரக்கூடிய அந்த சப்ளை ரூட்டை வந்துட்டு நிறுத்தி ஆகணும். ஸோ அதனால் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பஃபர் ஜோன் வந்துட்டு கிரியேட் பண்ணணும். அது வந்து போலாண்டினுடைய எல்லை வரைக்கும் கூட வந்துட்டு போகும். ஸோ இதனால் அந்த மேப் எப்படி மாறும் அப்படின்ற வந்துட்டு நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் வந்துட்டு சொல்கிறாரு. போலாண்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த உக்ரைன் ரஷ்யா போர்னால வந்துட்டு பெரிய அளவுக்கு ரொம்ப அலர்ட்டாக வந்துட்டு இருக்கிறாங்க, நம்ம நாட்டின் மீது ரஷ்யா தாக்குதல் நிகழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து இப்போ ரீசெண்டாக நிறையா நூற்றுக்கணக்கான ஆம்ராம் ஏர் டு ஏர் மிசைலை வந்துட்டு வாங்கி கூச்சி வந்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா கான்ட்ராக்ட் வந்துட்டு போட்டிருக்கிறாங்க நிறையா ஆம்ராம் மிசைல்ஸ் வந்துட்டு வாங்குவதற்காக. அடுத்து நாற்பத்தெட்டு Patriot air defence system launchers வந்துட்டு அவங்க ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க நண்பர்களே. இந்த போருக்கு அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போலண்டினுடைய அந்த டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங் வந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய ஜிடிபியில் ஃபோர் பர்சன்டேஜாக வந்துட்டு ஆயிருச்சு. அடுத்து வரப்போகிற டிஃபென்ஸ் பட்ஜெட்டில் வந்துட்டு இது நாலு புள்ளி ஏழு சதவீதமாக உயரும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. நேட்டோ மெம்பர் கண்ட்ரீஸ்லேயே எந்த நாடு வந்து பெரிய அளவுக்கு அவங்களுடைய அந்த ஜிடிபியில் டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங் வந்துட்டு பெரிய அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா போலண்ட் தான். சரி, இப்போ இந்த பெரிய அளவுக்கு பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் லான்ச்சர்ஸ்லாம் அவங்க வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்களே, அப்புறம் வந்து நிறைய ஆம்ராம் மிசைல்ஸ் வந்துட்டு இவங்க வாங்க போகிறாங்க, ஏர் டு ஏர் மிசைல். அதனால் பெரிய அளவுக்கு யார் லாபம் அடைகிறா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் கம்பெனிஸ். இந்த உக்ரைன் ரஷ்யா வார் வந்ததற்கப்புறம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான டிஃபென்ஸ் கம்பெனிஸ்க்கு கொள்ளை லாபம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. பல ஆண்டுகளாக அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா போர்னால சத்தமே இல்லாமல் லாபம் அடைஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க.
இது வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு புரியலை, இல்லை அவங்களும் வந்து இதில் ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் அந்த டிஃபென்ஸ் கம்பெனிஸோட வந்துட்டு ஒரு கொலாபரேஷனில் இருக்கிறாங்களா என்ன அப்படின்றது வந்து தெரியலை. ஸோ போர் அப்படின்றது வருங்காலத்தில் முடியுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறப்போ கண்டிப்பாக முடியாது. இது ஒரு பிஸ்னஸாக வந்துட்டு இவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு சில சமயம் வந்துட்டு தோணுது நண்பர்களே. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன். ரஷ்யன் பிரசிடென்ட் புட்டின் வந்துட்டு இன்னைக்கு ரஷ்ய ஊடகங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, இந்தியா, சைனா, பிரேசில் இந்த மூணு நாடுகளும் உக்ரைன் ரஷ்யா போரில் அமைதி ஏற்படுவதற்கு மீடியேட்டர்ஸாக வந்துட்டு செயல்படலாம், they could act as mediators அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. அந்த தகுதி இந்த மூணு நாடுகளுக்கும் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே ஒரு ப்ரிலிமினரி அக்ரிமெண்ட், ஒரு முதற்கட்ட ஒப்பந்தம் வந்து உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில போர் தொடங்கிய சில வாரங்களிலேயே வந்துட்டு போடப்பட்டது. இஸ்தான்புல்ல டர்க்கி வந்துட்டு அதை மீடியேட் வந்துட்டு பண்ணாங்க. ஸோ அதை அடிப்படையாக வச்சு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் வந்துட்டு இப்போ தொடங்கலாம். ஸோ அதில் வந்து இந்த மூணு நாடுகளும் வந்து மீடியேட்டர்ஸாக இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது இப்படி நடந்தால் இந்த மூணு நாடுகளும் வரலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் கிரிமிலினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் டிமிட்ரி பெஸ்கோ வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து புட்டின் கிட்ட வந்துட்டு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர். ரெண்டு பேர்த்துக்கும் இடையில வந்துட்டு ஒரு பர்சனல் பாண்டிங் அப்படின்றது நல்லா இருக்கு. ஸோ அதனால இந்த போர் சம்பந்தமான முக்கியமான விஷயங்களை மோடி அவர்கள் வந்துட்டு புட்டின் அவர்கள்கிட்ட நல்லா கேட்டு வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். இதே விஷயத்தை வந்துட்டு அவர் வாஷிங்டன் கிட்டேயும் வந்துட்டு சொல்லலாம். அமெரிக்கா வந்துட்டு ஒரு சில விஷயங்களை வந்துட்டு தெளிவுபடுத்தலாம். ஸோ இந்தியா வந்து ஒரு முக்கியமான மீடியேட்டராக இந்த போரில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்துட்டு இன்னொரு பக்கம் கிரெம்லினுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ ரஷ்யா என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்துட்டு பேச்சுவார்த்தைக்கு தயார் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஆனால் அந்த டான்பாஸ் ரீஜியனை மட்டும் வந்துட்டு எங்கள் பக்கம் விட்டுருங்க, அந்த இடம் எங்களுக்கு சொந்தம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய அந்த எல்லைகளை வச்சு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம் அப்படின்னு வந்துட்டு ரஷ்யா சொல்கிறாங்க. உக்ரைன் அதை முடியாது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. சரி நண்பர்களே, இப்போது இஸ்ரேல் காசா அந்த பிரச்சனை சம்மந்தமான ஒரு முக்கியமான அப்டேட்டோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்துட்டு மீண்டும் ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. வெளிநாட்டு ஊடகங்களுக்கு ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, பிலடெல்பி காரிடார்லேருந்து எங்களால் வெளியே போக முடியாதுங்க, அந்த இடத்துல எங்களுடைய ஃபோர்ஸஸ் இருக்கும் அப்படின்றத மீண்டும் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. ஸோ இதனால் என்ன இப்போ தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த சீஸ்ஃபயர் டீல் அப்படின்றது இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் இடையில ஒரு அமைதி ஒப்பந்தம் அப்படின்றது தற்போதைக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. இன்னொரு பக்கம் ஈஜிப்ட் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நெத்தன்யாகு வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுவதற்காக இப்படி வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்கிறாரு. பிலடெல்பி காரிடார் வழியாக வந்துட்டு எந்த விதமான ஆர்ம்ஸ் ஸ்மக்லிங்கும் வந்துட்டு நடக்கலை, எந்த பிரச்சனையும் வந்துட்டு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஜிப்ட் வந்துட்டு சொல்கிறாங்க. சவுதி அரேபியாவும் வந்துட்டு இந்த விஷயத்தை ஆதரித்து பேசியிருக்கிறாங்க. இஸ்ரேல் வந்து மக்களை வந்து குழப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. நெத்தன்யாகு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆயுதங்கள் மட்டும் வந்துட்டு கிடையாது, இந்த பிலடெல்பி காரிடார் வழியாக ஹாஸ்டேஜஸை பிணை கைதிகளை கூட வந்துட்டு ஈஜிப்ட் பக்கம் வந்துட்டு கடத்தி கொண்டு போயிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இப்போ நெத்தன்யாகு இப்படி சொல்றாரு. ஆனால் அந்த நாட்டினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேலண்ட் வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை இப்போ ஹாஸ்டேஜஸோட உயிர் தான் வந்துட்டு முக்கியம், நம்ம ஃபிலடெல்ஃபி காரிடார் இப்போதைக்கு வந்துட்டு நம்ம டெக்னாலஜி மூலமாக வந்துட்டு கண்காணிக்க முடியும், அந்த இடத்துல கேமரா வைக்கிறது, சர்வேலன்ஸ் கேமரா வந்துட்டு வைக்கிறது, பார்டர் ஃபுல்லாக வந்துட்டு பெரிய அளவுக்கு சர்வேலன்ஸ் பண்ணுறது, இல்லை அவங்களுடைய அந்த நட்பு நாடான அமெரிக்காவோ இல்லை வேறு பிரிட்டனினுடைய படைகளையோ நேச நாட்டினுடைய படைகளையோ அந்த ஃபிலடெல்ஃபி காரிடாரில் கூட வந்துட்டு நம்ம நிறுத்தலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்துட்டு சொல்லியிருக்கிறார். ஆனால் அது எதையுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நெத்தன்யாகு வந்துட்டு ஏற்றுக்கவே இல்லை. நெத்தன்யாகுவினுடைய ஒரு முக்கியமான கோலாக வந்துட்டு எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து யாஹியா சின்வரை வந்துட்டு டார்கெட் பண்ணி இந்த யுத்தத்தை வந்து விடாமல் நடத்தி வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ அவரை வந்து நியூட்ரலைஸ் பண்ணால், யாஹியா சின்வரை வந்துட்டு எலிமினேட் பண்ணால் இந்த வலதுசாரிகளினுடைய அந்த ஆதரவு அப்படின்றது என்றைக்கும் நெத்தன்யாவுக்கு வந்துட்டு கிடைக்கும். ஸோ அதனால தான் அந்த வாரம் வந்து அவர் கண்டினியூஸாக நடத்தி வந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஹமாஸ் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நெத்தன்யாகு வந்து காசாவில் இருக்கக்கூடிய மக்களை கொல்றது வந்து ரொம்ப விருப்பப்பட்டு செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஸோ அதனால் ஒரு அமைதி ஒப்பந்தத்துக்கு வந்து வரமாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி ஹமாஸ் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா யாரை சுற்றி பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சுற்றி வந்துட்டு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. பல பேர் வந்துட்டு அவர் மேலே ப்ரெஷர் போட்டாலும், பிரிட்டன் அப்புறம் வந்து அமெரிக்கா எல்லாரும் ப்ரெஷர் போட்டாலும் அவர் எதையுமே கேட்காம அவர் செய்கிற விஷயம் தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி வந்துட்டு அப்படியே ஓடிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாரு. இப்போ கூட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா காசா ஸ்ட்ரிப்புக்குள்ள வந்துட்டு பயங்கரமான தாக்குதலை இஸ்ரேல் தொடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வெஸ்ட் பேங்க்லேயும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில பயங்கரவாதிகளை வந்துட்டு அவங்க எலிமினேட் பண்ணியிருக்கிறாங்க. கண்டினியூஸாக அந்த ஆப்ரேஷன் அப்படின்றது போயிட்டு இருக்கு நண்பர்களே. பலி எண்ணிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா கூடிக்கிட்டே இருக்குது. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்களுக்கும் வந்துட்டு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.